எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் நாம் அடிக்கடி விரும்பி கேட்குற பாடல்கள் எல்லாத்தையும் இளையராஜா, ஏ.ஆர். ரகுமான், அனிருத், சந்தோஷ் நாராயணன், ஹாரிஸ் ஜெயராஜ் தான் மியூசிக் போட்டிருப்பான்னு நினச்சிருப்போம். ஆனால் இவங்களை தாண்டி ஒரு சில இசையமைப்பாளர்கள்லாம் மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்பர் ஒன் சம்பவக்காரர் தான் நம்ம சீன் ரோல்டன். இந்த பேரை இவரோட ஃபேஸை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. இவருடைய டாப் 10 சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப பார்க்க அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிடுங்க. சீன் ரோல்டன் 2014இல் வாயை மூடி பேசும் படத்தை மூலிமா இசையமைப்பாளர் அறிமுகமானார். இவருடைய பெஸ்ட் சாங்ஸில் நான் சூஸ் பண்ணிக்கிற ஃபர்ஸ்ட் பாடல் 2014இல் ராம்குமார் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் நடித்து வந்த படம் தான் முண்டாசுப்பட்டி. இந்த படத்தில் வர காதல் கனவே தள்ளி போகாதே,
காதல் கனவே தள்ளி போகாதே போகாதே.
இதுதான் நான் சூஸ் பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட் பாட்டு. அண்டு ரெண்டாவதா ராஜ்முருகன் இயக்கத்தில் வெளியான படம் தான் ஜோக்கர் படம். இந்த படத்தில் வர இந்த பாடல் தான் செகண்ட் பிளேஸ்.
என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க சார் உங்க திட்டம்?
அண்டு மூணாவதா 2017இல் தனுஷோட இயக்கத்தில் ராஜ்கிரண், ரேவதி நடித்து வெளியான படம் தான் பா பாண்டி. இதில் வர வெண்பனி மலரே,
வெண்பனி மலரே உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே.
இந்த பாடலை யாருமே வெறுக்க வாய்ப்பே இல்லை. அண்டு ஃபோர்த் ஒன்னா 2019இல் மாதம்பட்டி ரங்கராஜ் நடிப்பில் ராஜமுருகன் இயக்கத்தில் வந்த படம் தான் மெஹந்தி சர்க்கஸ். இந்த படத்தில் வர கோடி அருவி கொட்டுதே,
ஓடி அருவி கொட்டுதே அடிய மேல.
இந்த படம் தான் எனக்கு பர்சனலாக சீன் ரோல்டனுடைய பெஸ்ட் சாங். அடுத்து அஞ்சாவதா 2021இல் சூர்யா, லிஜோமோல் ஜோஸ் நடித்து ஞானவேல் இயக்கத்தில் வந்த படம் ஜெய் பீம். இதில் வந்த மண்ணிலே ஈரம் உண்டு,
மண்ணிலே ஈரமுண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு.
இந்த பாடல் உண்மையிலே ரொம்ப ஒரு மெல்ட்டிங்கான பாடல். சீன் ரோல்டன் கரியரில் ஒரு பெஸ்ட் சாங் சொல்லலாம். அடுத்து ஆறாவதா 2022ஆம் ஆண்டில் விநாயக் சந்திரசேகரன் இயக்கத்தில் மணிகண்டன் நடித்து வந்த படம் தான் குட் நைட். இந்த படம் உண்மையிலே ஒரு காமெடியாக சூப்பராக இருக்கும், ஒரு போரே அடிக்காமல் போகும். இந்த படத்தில் வர நான் காலி,
நாங்காலி நாங்காலி.
இந்த படம் சிக்ஸ்த் பிளேஸ். அடுத்து செவன்த் ஒன்னா மாடர்ன் லவ் சென்னைன்னு ஒரு ஆந்தாலஜி ஃபிலிம். இந்த படத்தை பாரதி ராஜா, பாலாஜி சக்திவேல், திருக்குமரன் குமாரராஜா, ராஜ்முருகன், கிருஷ்ணகுமார், ராம்குமார் சொல்லிட்டு நிறைய பேர் சேர்ந்து இயக்கியிருப்பாங்க. இதில் வர ஜிகர்தங்கா பாடல் தான் நான் சூஸ் பண்ணிக்கிறேன் செவன்த் பிளேஸ்.
அவ பந்தய போறா, நான் சிங்கிள் சோறா.
அண்டு எயித் ஒன்னா 2024இல் பிரபுராம் வியாஸ் இயக்கத்தில் மணிகண்டன் நடிச்சு வந்த படம் தான் லவ்வர் படம். இந்த படத்தில் வர எழுதாத கதையோ,
எழுதா கதையோ.
இனி புதிதாய் வழியோ இது எழுதா கதையோ.
அண்டு நைன்த் ஒன்னா 2024இல் அந்த ஆண்டோடைய மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் லப்பர் பந்து. தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண் நடித்து வந்த படம் தான் இந்த படம். இந்த படத்தில் வர ஆசை உறவே
உறவே என் ஆசை உறவே குறையேதும் வைக்கவில்லை.
ஒரு உண்மையான ஒரு லவ் ஃபீலிங் சாங்னு சொல்லலாம். அந்தளவு சூப்பராக இருக்கும் இந்த பாடல். அடுத்து 10th ஒன்னா 2025இல் வந்த படம் தான் பாட்டில் ராதா. இதில் வர என் வானம் நீ,
என் வானம் நீ, என் வானத்தூரல் நீ.
அந்த படம் தான் 10th place. இது எல்லாமே உண்மையிலேயே கேட்க அருமையாக இருக்கும். இதெல்லாம் மியூசிக் போட்டவர் தான் நம்ம சீன் ரோல்டன். ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை தெரிஞ்சவங்க உங்களுக்கு பிடிச்ச best song of Sean Roldan கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.